ஸோ மேப் ரீடிங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அது பார்க்க பார்க்க தான் வரும். ஸோ ஒரே நாளில் வந்து அதை மக்கப் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஸ்டேட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அதுல என்னெல்லாம் இம்பார்ட்டன்ஸ், என்னெல்லாம் ரிவர் போகுது, என்னெல்லாம் பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு, என்னெல்லாம் அந்த ஸ்டேட்டோட முக்கியத்துவம் என்ன அப்படிலாம் பார்க்கணும். ஏன்னா இன்டர்வியூல உங்களுக்கு பத்தி கேட்கலாம், சரிங்களா? இப்போ தமிழ்நாடு பத்தினா தமிழ்நாடு பத்தி உங்களுக்கு இன்டர்வியூல கேட்கலாம். இல்லை ஏதாவது ஸ்டேட் பத்தி வந்துச்சு அப்படின்னா ஸ்டேட்டை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் ஸ்டேட்டை பத்தி நீங்க ஆன்சர், சரிங்களா? ஸோ ஏதாச்சும் ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ரெண்டு ஆன்சர் ஸ்டேட்டா இருக்கும். நீங்க எந்த ஆன்சருக்கு எடுத்து பார்த்தாலுமே ஒரு 5 கொஸ்டினுக்கு ஸ்டேட்ஸை வச்சு கொஸ்டினை கிரியேட் பண்ணிருப்பாங்க, புரிஞ்சுங்களா? ஸோ அதுதான் நம்ம இங்க படிக்க போறோம். இது வந்து மெயினா வந்து ஜாகிரபியை கவர் பண்ணும், உங்களுக்கு வந்து என்விரான்மெண்ட்டை கவர் பண்ணும், ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து எக்கனாமிக் ஜாகிரபின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிகல்ச்சர் விஷயம் இந்த மாதிரி சில விஷயங்களை கவர் பண்ணும். அதெல்லாம் இந்த ஆங்கிள் படிச்சாதான் மக்கப் ஆகும் உங்களுக்கு. தனித்தனியா உட்காந்து உட்காந்து நம்ம படிச்சுட்டு இருக்க முடியாது, புரிஞ்சுங்களா? ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஓகே, போயிடலாமா?
போலாம் சார்.
ஸோ ஓகே, சாட்டர்டே சண்டேவும் நம்ம வந்து கிளாஸ் வச்சுக்கலாம், புரிஞ்சுங்களா? இந்த 15 டேஸ்ல வந்து இந்த ஜூன் 16 வந்து பிலிம்ஸ் வருது. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 33 மாடல்ஸ் இருக்கு ஸ்டேட்ஸ் பத்தி, அது ஃபுல்லாவே நான் கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்றேன். அதனால சாட்டர்டே சண்டேவும் இந்த மாதிரி டைமிங், இதே டைமிங்ல நான் உங்களுக்கு வச்சிடறேன், கிளாஸ் வச்சிடறேன், ஓகேவா? ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ரஷ்அப் பண்ணா இந்த மேப் ரீடிங்கே இதை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஸ்டின் பேப்பரை நம்ம செக் பண்ணலாம்ல. ஸோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் இது வந்து வந்திருக்கு, எப்படி அட்டன் பண்ண முடியும், மிச்சம் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறதுக்கும் எனக்கு ஈஸியா இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் டெஸ்ட் வந்து எல்லாரும் கேட்டனால அடுத்த வாரம் நான் வச்சுக்கிறேன். ஸோ நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஃபுல்லாவே நீங்க படிங்க. நீங்க ஒரு என்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கே ஒரு 10 மாடல் இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமா. ஸோ ஃபுல்லாத்தையும் உட்காந்து எடுத்து படிங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் மாடல் வந்து உத்தரப்பிரதேஷ், சரிங்களா? ஸோ இது வந்து நீங்க மேப், சரிங்களா? தனியா மேப்பும் தனியா வாங்கி வச்சுங்க. இந்தியா அவுட்லைனை வாங்கி வச்சுங்க. இந்தியா அவுட்லைனு இல்லை இந்தியா ரிவர் ஏதாச்சும் ஒன்று வாங்கி வச்சுங்க. வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரியே நீங்க என்ன அதை இது பண்ணி உத்தரப்பிரதேஷ் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். அடுத்த நாள் வந்து இதை பார்க்கலாம். ஒவ்வொன்றா பார்க்கும்போது பார்க்கும்போது இது என்னன்னு கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும் நீங்க, புரிஞ்சுங்களா? இது ஒண்ணுன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஒண்ணுங்கிறது உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுல இருந்தே நீங்க மக்கப் பண்ணிட்டு போகணும், சரிங்களா? ஸ்கூல்லாம் மேப் அந்த கான்செப்டுக்கு வந்துருங்க, சரிங்களா? ஸோ என்ன பார்ப்போம், டெமோகிராபிக்கல், அங்க இருக்கிற பாப்புலேஷன், டெமோகிராஃபி அப்படின்னு சொன்னா மக்கள் தொகை அந்த மாதிரி வரும் உங்களுக்கு, சரிங்களா? எத்தனை சதவீத மக்கள் இருக்காங்க, ஆண்கள் பெண்கள், அதோட விகிதாச்சாரம் அதெல்லாம் வரும் உங்களுக்கு. ஜாகிரபிக்கல்னா அங்க என்னெல்லாம் நிலப்பகுதிகள் இருக்கு அதெல்லாம் வரும். என்விரான்மெண்டல் அங்க வந்து என்விரான்மெண்டல் சார்ந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். கல்ச்சரல் அங்க என்ன ட்ரைப் வாழ்றாங்க இதை பத்தி எல்லாம் இருக்கும், சரிங்களா? So first highs and lows, சரிங்களா? ஸோ உத்தரப்பிரதேச பத்தி ஒரு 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 முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்க மக்கப் பண்ணி வச்சுக்கணும்.
Most populated state as populated as Brazil. சரிங்களா? இதுதான் வந்து இந்தியாவிலே வந்து ரொம்ப பாப்புலேட்டட் ஸ்டேட், அதிக மக்கள் தொகை இருக்கிற இடம் என்னது? உத்தரப்பிரதேஷ் தான். எந்த எக்ஸாம்பிள் காட்டினா பிரேசில்ங்கிற தனி நாடு இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்றாங்க. பிரேசிலோட இங்க மக்கள் தொகை அதிகமா இருக்கு. இந்தியால ஒரு இதுதான் வந்து ஸ்டேட் தான் வந்து யூபி. ஆனா பிரேசில் தனி நாடு. சரிங்களா? இந்தியா மாதிரி ஒரு நாடு தான் பிரேசில். அந்த எவ்வளவு நாட்டுல இருக்காங்களோ அதே அளவுக்கு யூபிங்கிற ஒரு ஸ்டேட்ல மட்டும் இருக்காங்க. அப்ப எந்த அளவு மக்கள் தொகை இருக்குன்னு பாத்துக்கங்க. India fourth largest state in area. ஏரியால சரிங்க, மக்கள் தொகை ஃபர்ஸ்ட் ஏரியா வைஸ் இருக்குல்ல, ஏரியா வைஸ்ல ஃபோர்த் லார்ஜஸ்ட்னு சொல்றாங்க. அப்போ 1 2 3 என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க. Highest number of livestock in India. சரிங்களா? ஆடு மாடுகள், லைஃப் ஸ்டாக்னா ஆடு மாடுகளை பத்தி லைஃப் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹையஸ்ட் இருக்கு, யூபியில தான் இருக்கு. இதன் அடிப்படையில 2019 20th life stock census கணக்கெடுப்பு. சரிங்களா? மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி பாப்புலேஷன் சென்சஸ் மாதிரி லைஃப் ஸ்டாக்கும் சென்சஸ் எடுத்திருக்காங்க. எப்போ? 20வது சென்சஸ் 2019. இது கொஸ்டினா கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இப்படியே வச்சு ஒரு ஆப்ஷனா உங்களுக்கு கிரியேட் பண்ணலாம். சரிங்களா? 20வது சென்சஸ் படி அதிகமான மக்கள் தொகை வந்து இங்கதான் இருக்காங்க. சரிங்களா? இந்தியாஸ் லார்ஜஸ்ட் மில்க் ப்ரொடியூசர். சரிங்களா? இந்தியாவோட அதிகப்படியான மில்க் எங்க ப்ரொடியூஸ் ஆகுது? யூபியில தான் ப்ரொடியூஸ் ஆகுது. நாளைக்கு கேட்பமா இதெல்லாம் உங்களுக்கு கேட்பேன் நான். நீங்க டக் டக் டக்குன்னு சொல்ற மாதிரி பாத்துக்கங்க. அதே மாதிரி பாருங்க, லார்ஜஸ்ட் சுகர் கேன் ஒரு சுகர் ப்ரொடியூசர் இங்க தான் இருக்கு. சரிங்களா? சரிங்களா? சுகர் கேனும் இங்க தான் ப்ரொடியூஸ் ஆகுது, சுகரும் இங்க தான் ப்ரொடியூஸ் ஆகுது. Manufacturing sector driven by small industries. இங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஸ்மால் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் தான் அதிகமா இருக்கும். Second highest TFR, total fertility ratio. சரிங்களா? ஆஃப்டர் பீகார் தான் ஃபர்ஸ்ட். டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ அப்படின்னு சொன்னா ஒரு தாய் சராசரியாக வாழ்நாட்களை எவ்வளவு குழந்தைய பெத்துக்கிறா அப்படிங்கிறது கணக்கு தான் இது. சரிங்களா? ஸோ இது total fertility ratio second highest Bihar தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் பீகார், செகண்ட் வந்து யூபி. சரிங்களா? டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேஷியோ அதிகமான மக்கள் வந்து அங்கதான் பெத்துக்கிறாங்க. சரிங்களா? Least performance state in NITI Aayog health index 2019. சரிங்களா? ஸோ ஹெல்த்ல வந்து ரொம்ப வந்து புவரா வந்து இவன் தான் வந்து செயல்படுத்துறாங்க. நிறைய இடங்கள்ல கூடி நீங்க படத்துல எல்லாம் கூடி அந்த கஃபில் கான் ஒரு இன்சிடென்ட் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு டாக்டர் வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம, ஸோ அதெல்லாம் இங்கே நடந்ததுதான். சரிங்களா? ஸோ ரொம்ப ஃபர்ஸ்டா வந்து அவங்க வந்து 2019 கணக்குல படி லீஸ்ட் வந்து மெடிக்கல்ல இவங்க தான் வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்க. இந்த 5 பாயிண்ட் புரிஞ்சா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சா? 8 பாயிண்ட்ஸ் புரிஞ்சா? யாராச்சும் டவுட் இருக்கா?
சார் லாஸ்ட் பாயிண்ட் மட்டும் புரியல சார்.
நித்தி ஆயோக்கோட ஹெல்த் இண்டெக்ஸ். சரிங்களா? நித்தி ஆயோக் என்ன செய்யறாங்க? நித்தி ஆயோக்ங்கிறது இந்தியாவோட திங்க் டேங்க். சரிங்களா? அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இண்டெக்ஸ்னா வந்து ரேங்க். இப்ப எப்படி நமக்கு 1 2 3 ரேங்க் இது பண்றாங்களே, அதே மாதிரி ஹெல்த் வைஸ்ல எந்தெந்த ஸ்டேட்டோட ரேங்க் எப்படி இருக்குங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதுல வந்து லீஸ்ட்னா ரொம்ப புவரா பெர்ஃபார்ம் பண்றது யாரு? உத்தரப்பிரதேஷ் தான். சரிங்களா? நித்தி ஆயோக் ஹெல்த் இண்டெக்ஸ் 2019 2019 அவர் வரிசைப்படுத்துறான். யார் யார் எந்தெந்த ஸ்டேட் வந்து நல்லபடியா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு ஹெல்த்ல அப்படின்னு சொல்லும்போது இருக்கிறதுல புவரா யார் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்கா? யூபி தான் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஓகேவா?
Ah okay sir.
Okay okay okay. இந்த டிஎஃப்ஆர் என்னெல்லாம் நீங்க நெட்ல சர்ச் பண்ணி பாத்துங்க. அதோட டெஃபினேஷன் இதெல்லாம் வந்து நம்ம எக்கனாமில சொல்லி தருவேன், இருந்தாலும் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, அடுத்தது வந்து பவுண்டரிஸ். சரிங்களா? சுத்தி வந்து எத்தனை ஸ்டேட் பவுண்டரிஸா இருக்கு, எத்தனை கண்ட்ரிஸ் பவுண்டரிஸா இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. ஸோ உத்தரப்பிரதேஷ் பக்கத்துல பீகார் ஒட்டிட்டு இருக்கா பாருங்க, பீகாரா. அடுத்து ஜார்க்கண்ட் இங்க பாருங்க, இங்க ஒட்டிட்டு இருக்கு. ரெட்ல இருக்கு உத்தரப்பிரதேஷ். எங்கெல்லாம் டச் பண்ணுதுன்னு பாருங்க, சத்தீஸ்கர். சரிங்களா? அப்புறம் என்னது உங்களுக்கு மத்திய பிரதேஷ், அப்புறம் ராஜஸ்தான், அப்புறம் டெல்லி, அப்புறம் ஹரியானா. டெல்லி இங்க இருக்கு பாருங்க, இது டெல்லி 6. சரிங்களா? 6 டெல்லி. சரிங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 6 டெல்லி, 7 ஹரியானா, 8 வந்து என்னது ஹிமாச்சல் பிரதேஷ், 9 உத்தரகாண்ட். இது 9 வந்து தொட்டுட்டு இருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ், சாரி இது சரிங்களா, இது Himachal Pradesh. UP shares the with most states, 9 states including Delhi. டெல்லியோட சேர்த்து 9 ஸ்டேட். இதுதான் வந்து அதிகப்படியான ஸ்டேட்ஸை தொட்டுட்டு இருக்கிற ஒரு மாநிலம். இப்படியும் கேள்வி வைப்பாங்க, எந்த ஸ்டேட்டு அதிக மாநிலத்தோட தொட்டுட்டு இருக்கு, தொடர்புல இருக்கு, அதோட எல்லையை வந்து பகிர்ந்து இருக்கு. சரிங்களா? பார்டரை வந்து டச் பண்ணுது அப்படின்னு சொன்னா யூபி. ஏன்னா 9 ஸ்டேட்டு ஒரு யூனியன் டெரிட்டரி டெல்லி. சரிங்களா? 9 ஸ்டேட்டை வந்து தொட்டுட்டு இருக்கு. Jharkhand and Chhattisgarh are border with UP. சரிங்களா? ஜார்க்கண்டும் சத்தீஸ்கரும் ஒரு பார்டர் இருக்கு. It shares border with Himachal Pradesh. Himachal Pradesh இது. சரிங்களா? Hence Uttarakhand and Haryana do not share border with each other. சரிங்களா? ஸோ உத்தரகாண்டும் ஹரியானாவும் இதுல வந்து தொட்டுட்டு இல்லை, இதோட இது பண்றது இல்லை, அது ரெண்டும் தொட்டுட்டு இருக்கிறது இல்ல. உத்தரகாண்டும் ஹரியானாவும் தொட்டுட்டு இருக்கிறது இல்ல ரெண்டும். ஆனா ரெண்டுமே வந்து உத்தரப்பிரதேசோட தொட்டுட்டு இருக்கு. சரிங்களா? இவனு ரெண்டுமே தொட்டுக்கிட்டு இருக்கிறது இல்ல, ஹரியானா உத்தரகாண்டும் தொட்டு இல்லை, ஏன்னா நடுவுல இவன் வந்துட்டான். புரியுதா? அதே மாதிரி வந்து நேபாள வந்து தொட்டுட்டு இருக்கு கண்ட்ரி. புரிஞ்சுங்களா? இது வந்து நேபாளுங்கிற தனி கண்ட்ரி, அதை தொட்டுட்டு இருக்கு. எது? உத்தரப்பிரதேஷ். சரிங்களா? அப்போ உத்தரப்பிரதேஷ் வந்து எந்த கண்ட்ரியோட பவுண்டரியை ஷேர் பண்ணுது அப்படின்னு சொன்னா நேபாள். புரிஞ்சுங்களா? ஸோ 9 ஸ்டேட்டு ஒரு யூனியன் டெரிட்டரி, ஒரு யூனியன் டெரிட்டரிங்கிறது டெல்லி. மிச்சம் 9 ஸ்டேட்ஸ் நீங்க பாத்துங்க. டெல்லியும் சேர்த்து தான் அவன் சொல்றான், இன்க்ளூடிங் டெல்லி. சரிங்களா? ஓகேவா? இது ஓகேவா எல்லாத்துக்கும்? பார்டர் புரிஞ்சா? அடுத்தது போயிடலாமா? ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து வந்து இங்க மலைப்பகுதிகள், ரிலீஃப் ஃபீச்சர்ஸ்னா என்னெல்லாம் பகுதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவாலிக் ஹில்ஸ் இங்கதான் இருக்கு. சரிங்களா? மலைப்பகுதி ஹில்ஸ், பனிமலையெல்லாம் இருக்குல்ல. அதே பாபர், பாபர்ங்கிறது கல்லு கல்லா இருக்கக்கூடிய ஏரியா. சரிங்களா? ஸோ இது பாபர் இருக்கு. இதே மாதிரி வந்து எல்லா இடங்களிலுமே இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கும். மலைப்பகுதி, கல்லுகள்லாம் இருக்கிற பகுதி, தராய் ரீஜியன் வந்து ரொம்ப செழுமையா இருக்கும், அதான் பச்சை கலரா கொடுத்துருக்காங்க, புல்வெளியெல்லாம் இருக்கிற மாதிரி. சரிங்களா?
அதே மாதிரி விந்தியாச்சல் ரேஞ்சஸ், ரேஞ்சஸ்னா என்னது உங்களுக்கு? மலைத்தொடர் பகுதி. பொண்டல்கண்ட் ரீஜன் இங்க இருக்கு. சரிங்களா? கைமூர் ஹில்ஸ் இங்க இருக்கு. சரிங்களா? அப்ப என்னெல்லாம் இருக்கு? சிவாலிக் ஹில்ஸ், மூணு விஷயம் இங்க இருக்கு. இங்க சாரி சிவாலிக் ஹில்ஸ் இங்க இல்ல, இங்க பாருங்க. இங்க தராய் ரீஜன் இங்க இருக்கு, விந்தியாச்சல் ரீஜன் இங்க இருக்கு, பண்டல்கண்ட் ரீஜன் இங்க இருக்கு. மூணுமே இங்கே தொட்டுட்டு இருக்கு. எங்க? உத்தரப்பிரதேஷ்ல. ஸோ உத்தரப்பிரதேசம் மட்டும் பாருங்க, மேல பார்க்க வேண்டாம். ஸோ அதுக்கு மேல உத்தரப்பிரதேசத்துக்கு மேல பாபர், சிவாலிக் ஹில்ஸ் இருக்கு. ஆனா ரெண்டு தொட்டுட்டு இல்ல. இங்க தராய் ரீஜன் இங்க இருக்கு யூபியில, விந்தியாச்சல் ரேஞ்சஸ் இங்க இருக்கு, பண்டல்கண்ட் ரீஜன் இங்க இருக்கு, பண்டல்கண்ட் ரீஜன். அப்புறம் கைமூர் ஹில்ஸ் இங்க இருக்கு. அதை மட்டும் பாத்துக்கங்க. சரிங்களா? பொதுவாக ரிலீஃப் ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா ஹிமாலயா. சரிங்களா? இங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா ஹிமாலய மலை மலையா இருக்கா, இங்க இருந்து உடஞ்சு உடஞ்சு வரும். அதனால கல்லுகள்லாம் வரும் மலையில இருந்து. ஸோ அது பாபர்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. அடுத்து தெராய்னா இந்த கல் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். தெராய் இருந்தா உங்களுக்கு நல்லா செழுமையா இருக்கும், மண் அதிகமா இருக்கும். மண் அதிகமா இருந்தா இதுக்கு அலுவியல் சாயில்னு சொல்லுவாங்க, ஈரப்பத மண். அங்க தெராய்ன்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா பேரு. இது ஜாகிரபி நடத்தும் போது உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் நடத்துவேன் என்ன என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாங்கர், அங்க இருக்கக்கூடியது. காதருங்கிறது இங்க இருக்கக்கூடிய பகுதி காதர்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல இருக்க பகுதி பங்கர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ஹிமாலயா, பாபர், தராய், பங்கர், காதர். இந்த அஞ்சு விஷயம் இருக்கு. மலையில இருந்து உடஞ்சு உடஞ்சு கல்லு கல்லா வரும், கல்லு உடஞ்சு இங்க மண்ணா மாறும், அதுக்கப்புறம் இங்க மேடு பள்ளமா மாறி காதர் வந்து தண்ணிக்கு பக்கத்துல இருக்கிறது காதர். சரிங்களா? ஸோ இங்க பாருங்க 1 and 2 இங்க என்னெல்லாம் இருக்கு உங்களுக்கு? 1 2 பிளைன்ஸ். இப்போ வந்து மலைப்பகுதி சமவெளின்னு சொல்லலாமா? பிளைன்ஸ். சரிங்களா? அப்லாண்ட் வந்து 3, இது வந்து அப்லாண்ட்னு சொல்றாங்க, இது ரெண்டும் பிளைன்ஸ்ன்னு சொல்றாங்க, நல்ல பகுதிகள். சரிங்களா? Gangetic plains, Ganga Yamuna Doab, Gomti plain, Purbiya plain, இதெல்லாம் அங்கதான் இருக்கு. ட்ரைனேஜ் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வீட்டுல எல்லாம் வந்து தண்ணி திறந்து விட்டா தண்ணி பாட்டு போகும்ல, குளியெல்லாம் வந்து போனா ட்ரைனேஜ் சொல்லுவாங்க. இங்க வந்து ஆறு மலைப்பகுதியிலிருந்து ஸ்னோல இருந்து உருகி ஆறா வந்து இங்க உள்ள போயிட்டு வெளியே வரும். சரிங்களா? ஸோ அதுதான் இங்க பாக்குறாங்க. ஸோ இங்க ஆரவல்லி ரேஞ்ச் இங்க இருக்கு பாருங்க. ஆரவல்லி ரேஞ்ச் மலைப்பகுதி, ஆரவல்லி மலைப்பகுதின்னு சொல்லுவாங்க. விந்தியன் ரேஞ்ச், விந்திய மலைப்பகுதிகள். ரேஞ்சஸ்னா தொடர்ச்சியான மலைகள்னு சொல்லுவாங்க. ஹிமாலயன் ரேஞ்ச் இங்க இருக்கு. ஸோ இதுக்கு நடுவுல தான் இது இருக்கு, முக்கோணமா ட்ரையாங்கிளா இருக்கு பாருங்க. நடுவுல தான் உத்தரப்பிரதேஷ் மாடிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ இங்க என்ன ஆறு ஓடுது? கங்கை நதி ஓடுது. சரிங்களா? இங்கிருந்து பிரிஞ்சு வருது வந்து உங்களுக்கு வந்து என்னது டிஸ்ட்ரிபியூட்டரின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து சேரது ட்ரிபியூட்டரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரெண்டு விஷயம் இருக்கு, ஒரு ட்ரிபியூட்டரி டிஸ்ட்ரிபியூட்டரி ரெண்டுமே இருக்கு. நான் உங்களுக்கு இன்னொரு இதுவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன், அதுலயும் நோட்ஸ் எடுத்துக்கங்க.
ஸோ இங்க லக்னோ, யூபியோட தலைநகரம் என்னது? லக்னோ, அதை பார்த்து வச்சுங்க. ஸோ சாம்பல், சிந்து, பேட்வா, Ken, Yamuna, Gandak, Kandar, Gomti, Ramganga. So இந்த மாதிரிலாம் இருக்கு இங்க. சரிங்களா? கங்கை நதி அதோட ட்ரிபியூட்டரிஸ் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இங்க என்ன சாயில் இருக்கு அப்படின்னு சொன்னா இங்க அலுவியல் சாயில். அலுவியல்னா வந்து ஆத்துல இருந்து அடிச்சு ஆத்து மலைன்னு சொல்றாங்களே, ஆத்து தேர் சகதியா இருக்குங்களா, அது அலுவியல் சாயில்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு மலையில இருந்தா உங்களுக்கு இது வருது இங்க. சரிங்களா? அடுத்து ரெட் அண்ட் எல்லோ சாயில் இங்க இருக்கு. இந்த இது ரெட் அண்ட் எல்லோ சாயில். அடுத்து பிளாக் சாயிலும் கொஞ்சம் இருக்கு லைட்டா, இங்க பிளாக் சாயில் இருக்கு. சரிங்களா? அப்ப அதிகமான இது வந்து எல்லோ அலுவியல் சாயில், அதுக்கு ரெட் சாயில், அப்புறம் பிளாக் சாயில், மூணு விஷயம் இருக்கு சாயில்ஸ்ல. ஓகேவா? அடுத்து பாருங்க ரெயின்ஃபால். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெயின்ஃபால் இருக்கு உங்களுக்கு. வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் பிளஸ் வந்து சவுத் ஈஸ்ட் மான்சூன். மான்சூன் இருக்குல்ல, அது என்ன மெக்கானிசம், மான்சூன் என்ன, அதெல்லாம் ஜியாகிரபி நான் சொல்லி தரேன். சரிங்களா? இப்போதைக்கு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இங்க வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, வெஸ்ட் பகுதியில பசிபிக் ஓசன் இருக்கும். அங்க திடீர்னு வந்து வெப்பநிலை மாற்றம், டெம்பரேச்சர் அதிகம்னால அங்க வந்து ஒரு தாழ்வழுத்த மண்டலம் உங்களுக்கு உருவாகும், லோ ப்ரெஷர் கிரியேட் ஆகும், அதனால இங்க மழை பெய்யும். சரிங்களா? Brings winter rains in north western India. சரிங்களா? வின்டர்ல இங்க மழை பெய்யும். சரிங்களா? இதனால வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்னால ஸோ இப்படி வந்து இங்க மழை பெய்யும். அப்போ உத்தரப்பிரதேசத்துக்கும் மழை கிடைக்கும். அதே மாதிரி சவுத் வெஸ்ட் மான்சூனும் இங்க வந்து 90% ரெயின்ஃபால் இங்க சவுத் வெஸ்ட் மான்சூனால கிடைக்கும். சவுத் வெஸ்ட் மான்சூன் இப்படியே போய் இங்க வரும். சரிங்களா? இங்க டேட்ஸ் கொடுத்துருக்காங்க எந்தெந்த காலத்துல மழை வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு விஷயத்தினால மழை வருது உத்தரப்பிரதேசத்துக்கு. ஒன்று வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், இன்னொன்று சவுத் வெஸ்டர்ன் மான்சூன். சரிங்களா? ஸோ இப்போ இங்க என்னெல்லாம் வந்து மேஜர் கிராப்ஸ் இங்கெல்லாம் விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா wheat, rice, sugar cane, potato, oil seed, இதெல்லாம் இங்க விளையும். ஸோ வீட்டு பாருங்க இங்க எல்லாம் இருக்குன்னு பாத்துங்க. சுகர் கேன் இங்க எல்லாம் இருக்கு, அதிகமான சுகர் கேன் விளையுது பாருங்க. பொட்டேட்டோவும் போட்டிருக்காங்க, ஆயில் சீடும் போட்டிருக்காங்க, சுகர் can, rice, வீட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பாத்துக்கங்க. இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டினா கேட்கலாம், எந்த இடத்துல எந்த இது அதிகமாக விளையுது அப்படின்லாம் உங்களுக்கு கேட்கலாம். டிஎன்பிஎஸ்சி எல்லாம் வந்து இது தனி சாப்டரா இருக்கு, இது அதிகமா மார்க்ஸ் கேட்பாங்க இதுக்கு. சரிங்களா? இந்தியா, தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க உங்களுக்கு ஜியாகிரபி பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் படிச்சிட்டீங்க அப்படின்னா ஜியாகிரபி கான்செப்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
ஓகேவா? அடுத்து பாருங்க, mineral belts in India. So India பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து மினரல் பெல்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மினரல்ஸ் எல்லாம் அதிகமாக கிடைக்கும் இங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்னது உங்களுக்கு சோட்டா நாக்பூர் பெல்ட். சரிங்களா? இங்க அடுத்தது Midland belt, southern belt, south west belt, Indian Ocean belt, western belt, Himalayan belt. So இந்த மாதிரி ஒரு 7 பெல்ட் இருக்கு. சரிங்களா? 7 பெல்ட் மக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் இருக்குங்கிறது இது பண்ணி வச்சுங்க. நீங்க வேணா பிசிக்கல் மேப் ஒன்று வாங்கி நீங்க ஒரு கட்டு வந்து பிசிக்கல் மேப் வச்சுக்கோங்க கையில. ஸோ அதுல இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணி கூடி நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இல்லைன்னா இது கூடி நீங்க ஜெராக்ஸ் போட்டுக்கலாம் அந்த மாடல் முடி. சரிங்களா? மாடல் அனுப்புறேன், நீங்க ஜெராக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். சரிங்களா? ஃப்ரைட் காரிடார்ஸ், இங்க வந்து வழித்தடம் இருக்கு. சரிங்களா? ஃப்ரைட் காரிடார்ஸ் வழித்தடம் இருக்கு உங்களுக்கு. காரிடார்ஸ்னா வந்து வழித்தடம். சரிங்களா? பெரிய பெரிய இதெல்லாம் எடுத்து செல்றதுக்கு உண்டான வழித்தடம். Eastern dedicated freight corridors is the longest. சரிங்களா? இதுல வந்து ஈஸ்டர்ன்ல வந்து ரொம்ப லாங்கஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க. Eastern corridor partial support by World Bank. சரிங்களா? இது வந்து கட்டுறதுக்கு வேர்ல்டு பேங்க்கும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி வெஸ்டர்ன் காரிடார் வந்து கட்டுறதுக்காக ஜப்பானோட ஒரு ஆர்கனைசேஷன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு, JICA. So இது ஈஸ்ட், இது வெஸ்ட்னு சொல்லுவாங்களா? ஸோ பாருங்க, ஸோ எந்தெந்த இது போயிட்டு இங்கே வருதுன்னு பாருங்க. இது மட்டும் ஒரு தடவை பார்த்து வச்சுங்க. இங்கே வந்து யூபியை பொறுத்த வரைக்கும் இந்த சைடு முகலாசாரி, துண்ட்லா, குஜ்ரா, தாத்ரி, மீரூர், சரான்பூர் இங்கெல்லாம் போகுது இங்கே வரைக்கும். இதுதானே யூபி உங்களுக்கு. இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. JNPT ஆரம்பிக்குது. அப்புறம் பாருங்க, இந்த நேஷனல் வாட்டர்வேஸ் வந்து நேஷனல் வாட்டர்வே ஒன்று இங்கே இருக்கு. சரிங்களா? ஸோ ஹல்டியா டு பிரயாக்ராஜ் யூபியில் இங்கே ஆரம்பிச்சு இங்கே வரும். போகும்போது வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஜார்க்கண்ட் போய் ஷிப்லிங்கஞ்ச், அப்புறம் பீகார், அப்புறம் வாரணாசி, பிரயாக்ராஜ், உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் இருக்கு. ஜல் மார்க் விகாஸ் ப்ராஜெக்ட். ஜல்னா வந்து நீர். சரிங்களா? நீர் வழியா ஒரு போக்குவரத்து அப்படிங்கிற மாதிரி போய் சப்போர்ட் பை வேர்ல்ட் பேங்க். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வேர்ல்ட் பேங்க் சப்போர்ட் பண்ணியிருக்கு. Multi modal cargo terminal unveiled by Varanasi November 2018 திறந்திருக்காங்க. இந்த ரூட் வந்து நேஷனல் வாட்டர்வேஸ். அடுத்து Urja Ganga project. It passes through 5 states. 5 state வந்து போகுது. Piped cooking to household eastern India. இங்க வந்து என்ன செய்யறாங்க, கேஸ் கனெக்ஷன் கொடுக்குறாங்க பைப் மூலியமா. Provide CNG vehicles for vehicle, compress natural gas. இது வந்து வெஹிக்கிள்ஸ் போறாங்க. கிளீன் ஃபியூல் ஃபார் இண்டஸ்ட்ரிக்கும் கொடுக்குறாங்க இந்த பைப் லைன் வழியா. உத்தரப்பிரதேசல இது போகுது. ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேஷ், இந்த 5 ஸ்டேட்ல புகுந்து போகுது.
அடுத்தது பாருங்க, அடுத்து வந்து hydro power electric power plant. Hydro electric power plant dam கட்டி அங்க ஹைட்ரனா வந்து தண்ணி எடுக்கும், சரிங்களா? டேம்ல இருந்து டர்பைன் யூஸ் பண்ணியும் அவங்க என்ன செய்வாங்க, எலக்ட்ரிசிட்டி எடுப்பாங்க. அது தெர்மல் பவர் பிளான்ட், தெர்மல் அந்த வெப்பத்தை வச்சு பவர் எடுப்பாங்க. இன்னொன்னு அட்டாமிக் பவர் பிளான்ட்டும் இருக்கு இங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெர்மல் பார்த்தீங்கன்னா ரீஹண்ட், அப்புறம் என்ன Vindhyachal, NTPC Dadri, Gujrat. Atomic power Narora, இது முக்கியம். அதே மாதிரி ரீஹண்ட் வந்து இன்னொன்னு இருக்கு, ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்டும் ரீஹண்ட் இருக்கு, சரிங்களா? ஸோ என்னென்னு பாத்துங்க. இந்த அட்டாமிக் மட்டும் உங்களுக்கு கொஸ்டின் தான் கேட்பாங்க, நரோரா எந்த ஸ்டேட்ல இருக்கு அட்டாமிக் பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, சரிங்களா? நல்லா மேட்ச் தான் ஃபாலோயிங், 2-3 ஸ்டேட்டோட அட்டாமிக் பவர் பிளான்ட் கொடுத்து இது மேட்ச் the following மாத்தி விட்டு கேட்டுருவாங்க. அதே மாதிரி national park and wild life sanctuary, Ramsar வெட்லேண்ட்னு சொல்லுவாங்க. நேஷனல் பார்க்ஸ் நான் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்த வந்து மக்களுக்கு அனுமதி இல்லை, அங்க விலங்குகள் இதுல மட்டும் பாதுகாக்கப்படும் சொல்லுவாங்க. அதே மாதிரி வைல்ட் லைஃப் செஞ்சுரி அப்படின்னா வைல்ட் லைஃப் மட்டும் அது அனுமதி இருக்கப்படும் உங்களுக்கு, சரிங்களா? சரிங்க பாருங்க, என்னெல்லாம் வைல்ட் லைஃப் செஞ்சுரி இங்க இருக்கு. சந்திரபாபா வைல்ட் லைஃப் செஞ்சுரி இங்க வந்து எந்த எதுக்குள்ள இருக்கு அப்படின்னா கராம்சா ரிவருக்குள்ள இருக்கு, சந்திரபாபா ரிவருக்குள்ள. அதே மாதிரி வந்து Bakhira wild life sanctuary, Cotton Nagar wild life sanctuary, Kishanpur wild life sanctuary, சரிங்களா? அப்புறம் நேஷனல் பார்க் பாருங்க, துதுவா நேஷனல் பார்க் எந்த ரிவருக்குள்ள வருதுன்னு பாத்தீங்கன்னா. அப்புறம் வந்து ராம்சார் வெட்லேண்ட், ராம்சார் வெட்லேண்ட்னா வந்து சதுப்பு நில காடுகள் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அது வந்து ராம்சாருங்கிறது ஈரான்ல இருக்கக்கூடிய இடம், அங்க வந்து ஒரு கன்வென்ஷன் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி காடுகளை வந்து ரொம்ப ரேரு, இது பாதுகாக்கணும் உலகம் ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு கன்வென்ஷன் போட்டு வந்திருப்பாங்க. ஸோ இங்க இந்தியாவில இருக்கனால இதுக்கு ராம்சார் சைட்டு அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. Dudhwa national park, national park ஒன்று இருக்கு, Dudhwa national park. Wild life sanctuary 1 2 3 4 இருக்கு. அதே மாதிரி ராம்சார் வெட்லேருந்து அப்பர் கங்கா ரிவர் இருக்கு. அதே மாதிரி டைகர் எலிஃபென்ட் ரிசர்வ், சரிங்களா? ஸோ இதுவும் வந்து முக்கியம். இங்க வந்து எலிஃபென்ட் ரிசர்வ்னா ஒரு இடத்துல இருக்காது, 4-5 இடம் சேர்த்து தான் வந்து அதை ஒரு இடமா கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நார்த் வெஸ்டர்ன் லேண்ட்ஸ்கேப், சரிங்களா? உத்தரகாண்ட்ல சிவாலிக்கும் elephant reserve, Uttar Pradesh elephant reserve ரெண்டும் சேர்ந்து எலிஃபென்ட் ரிசர்வா கருதப்படுது இந்த எல்லாமே சேர்ந்து. அதே மாதிரி அமன்கா டைகர் ரிசர்வ் இங்கே தான் இருக்கு, Dudhwa tiger reserve, Pilibhit tiger reserve இங்கே தான் இருக்கு யூபியில. இதுல மேட்ச் ஃபாலோயிங் கேட்கலாம் உங்களுக்கு, புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் மக்கப் பண்ணணும், தர மக்கப் படிக்கணும். இது எல்லாமே கண்ணு மூடிட்டு கேட்டாலும் சொல்ற மாதிரி பார்த்துக்கணும். இதுல இருந்து கன்ஃபார்மா 5 to 6 question வந்து கண்டிப்பா எல்லா எக்ஸாமும் கேட்பாங்க. அப்புறம் யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட், சரிங்க, பாரம்பரியமிக்க இடங்கள். யுனெஸ்கோ வந்து United Nation Education Society கல்ச்சரல் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. சரிங்களா? United Nation Education Scientific Cultural Organisation சொல்லுவாங்க. சரிங்களா? வேர்ல்டு ஹெரிடேஜ் கன்வென்ஷன் இவங்க படி வந்து பழங்கால இதெல்லாம் வந்து இவங்க பாதுகாப்பாங்க. சரிங்களா? இந்தியாவில வந்து உத்தரப்பிரதேசல என்ன இருக்குன்னா ஆக்ரா தாஜ்மஹால் இருக்கு. தாஜ்மஹால் யார் கட்டினா? ஷாஜஹான். எந்த விஷயத்தை வச்சு கட்டினாங்க? Brick in lime mortar veneer with red sandstone வச்சு மார்பிள் வச்சு கட்டியிருக்காங்க இந்த தாஜ்மஹால். அதே மாதிரி Agra Fort known as Red Fort of Agra, Mughal monument built by red sandstone by Akbar கட்டியிருக்காங்க ரெட் ஃபோர்ட், ஆக்ரா ஃபோர்ட். அதே மாதிரி ஃபதேபூர் சிக்ரி வந்து யார் கட்டியிருக்கா? விக்டரி சிட்டி, ஃபதேனா விக்டரின்னு சொல்லுவாங்க. Mughal monument, Indo Muslim composite Akbar கட்டியிருக்காங்க. அப்ப எல்லாருமே வந்து அக்பர் தான் கட்டியிருக்காங்க. இது ஒண்ணு வந்து ஷாஜான் கட்டியிருக்காரு. ரெண்டுமே ஆக்ரா ஃபோர்ட்டும் ஃபதேபூர் சிக்ரியும் அக்பர் கட்டியிருக்காங்க. இது வந்து தாஜ்மஹால் மட்டும் ஷாஜான் கட்டியிருக்காரு. ஓகேவா? இதெல்லாம் வந்து வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட் யுனெஸ்கோடது. அதே மாதிரி கல்ச்சர், இங்க என்னெல்லாம் கல்ச்சர் இருக்கு அப்படின்னு சொன்னா ராம்லீலா, இது ஒரு நாடகம் மாதிரி. சரிங்களா? So Ramlila literal means Rama's place. சரிங்களா? புராணங்கள்ல ராமாஸ் இருக்காங்களா, அவங்களோட இதை பத்தி வாழ்க்கையை பத்தி பண்ணுவாங்க. The staging of Ramayana is based on Ramacharita Manas. Ramacharita மனாஸ்னா அது ஒரு ராமாயணம், கம்பரோட ராமாயணம், வால்மீகி ராமாயணம் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி ராமச்சரித்த மனாஸோட ராமாயணத்தை வந்து இங்க வந்து பிரதிபலிப்பாங்க. Ramacharita Manas is compose by Tulsidas. யாரு வந்து கம்போஸ் பண்ணாங்க? துளசிதாஸ். இன்னும் ஆவாதி டைலக்ட் ஆஃப் ஹிந்தி. ஹிந்தியில வந்து நிறைய டைலக்ட் இருக்கும், எழுத்து முறைகள். அதுல ஆவாதி எழுத்து முறை. சரிங்களா? ஸோ அந்த எழுத்து முறையில இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இது 2008ல வந்து இது பண்ணியிருக்காங்க. Representative list of intangible cultural heritage site. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஹியூமானிட்டியில மனித குலத்திலேயே வந்து இன்டான்ஜிபிள். டேஞ்சிபிள்னா கையால தொட்டு உணரக்கூடிய விஷயம். இன்டான்ஜிபிள்னா கண்ணால கையால தொட்டு உணர முடியாது. நம்மளால வந்து அது வந்து கற்பனை தான் பண்ண முடியும். அந்த மாதிரி முக்கியமான விஷயம் தான் ராம்லீலா அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டுனால அங்கீகரிக்கப்பட்ட ஒண்ணு. சரிங்களா? கும்பமேளா. ஸோ இதெல்லாமே கூட்டம் கூடுவாங்க. Kumbh Mela is one of the largest religious congregation on earth. எர்த்லேயே வந்து எப்படி எப்படி ஹஜ்ஜுக்குலாம் முஸ்லிம்ஸ் போவாங்க, அந்த மாதிரி கும்பமேளாக்கு ஆல் ஓவர் வேர்ல்டுல இருக்கவங்க எல்லாம் வருவாங்க. It celebrate four pilgrimage places across including Prayagraj. இங்க வந்து உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் ஒன்று இருக்கு. அதே திரிவேணி சங்கம் சொல்லுவாங்க. Sacred confluence of Ganga, Yamuna, Saraswati. சங்கம்னா கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணுமே சந்திக்கிற இடம் சங்கம். சரிங்களா? இங்கேதான் இருக்கு. அதே மாதிரி வந்து இங்க முக்கியமான ப்ராடக்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கலா இங்க முக்கியமானது உத்தரப்பிரதேசல. சரிங்களா? ரைஸ், காலானா கருப்பரிசி சித்தார்த் நகர்ல. அதே பிளாக் போட்ரி இது வந்து ஆசாம்கார்ல நல்லா இருக்கும். பனாரஸ் சில்க் சாரி வந்து வாரணாசி நல்லா இருக்கும். கார்பெட் வந்து மிர்சாப்பூர் நல்லா இருக்கும். கார்பெட் ஆஃப் டாரி பதோலியில் நல்லா இருக்கும். உட்டன் டாய்ஸ் சித்ரகூட் வந்து இங்க நல்லா இருக்கும். அதே லெதர் ப்ராடக்ட்ஸ் வந்து கான்பூர்ல நல்லா இருக்கும். அதே மாதிரி சிலங்காரி ஜரி ஜர்தோலி வந்து லக்னோல நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர் தனியா இருக்கும் உங்களுக்கு. அதுல நான் தனியா இருப்பேன் ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ல. ஆனா இப்போ இதை படிச்சு வச்சுக்கோங்க. ஒன்னெல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
அதே மாதிரி வந்து மெட்டல் கிராஃப்ட், மெட்டல்ல வந்து இந்த இது முக்கியமானது, கிராஃப்ட் பண்ணுவாங்க, அது மொராதாபாத். டெக்ஸ்டைல் பிரிண்டிங்ல ஃபருக்காபாத் நல்லா இருக்கும். பெர்ஃப்யூம் அத்தர்னு சொல்லுவாங்க, கனோஜ் நல்லா இருக்கும். கிளாஸ் வேர் வந்து ஃபிரோசாபாத் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆக்ரால வந்து லெதர் ப்ராடக்ட் நல்லா இருக்கும். அலிகார்ல வந்து லாக்ஸ் அண்ட் ஹார்ட்வேர் நல்லா இருக்கும். ஃபுட் கிராஃப்டிங் சரண்பூர் நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து இங்கெல்லாம் எல்லாம் இருக்குங்கிற பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னது இது பிரிக்குது பாருங்க, வாரணாசி இருக்கா 82.30 வந்து பிரிக்குது உங்களுக்கு. இந்த தீர்க்க ரேகைலாம் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எங்கனது வாரணாசி, பிரயாக்ராஜ், உத்தரப்பிரதேசல போகுது, லக்னோ. ஸோ இங்கே ராய்ப்பூர், இங்கே புவனேஸ்வர், ராஞ்சி. ஸோ யூபியில மட்டும் 3 இடத்த வந்து பிரிக்குது, இது தொட்டுட்டு போகுது. சரிங்களா? ஸோ யூபியை வந்து பிரிக்குது இந்த சைடு. சரிங்களா? வாரணாசி, லக்னோ, பிரயாக்ராஜ் இந்த சைடாக பிரிக்குது உங்களுக்கு, டச் பண்ணிட்டு போகுது பிரயாக. புரிஞ்சா? ஸோ ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வந்து காமிக்கிறேன், அப்படியே பார்த்துக்குங்க ஒரு தடவை. புரியுது இல்லாம எல்லாத்துக்கும் வாய்ஸ் ரைஸ் பண்ணுங்க. ஓகேவா?
சார்.
சொல்லுங்க.
சார், அந்த லாஸ்ட் டே இது மட்டும் ஒரு வாட்டி சொல்றீங்களா சார்? 15th.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதை அப்படியே பாருங்க, ரிவைஸ் பண்ணுங்க. லாஸ்ட்ல வரும்போது உங்களுக்கு லாஸ்ட்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்த கிளாஸ் வரும்போது நீங்க படிச்சுட்டு வரணும். சரிங்களா? அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க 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 தான் இது மண்டையில் நிற்கும். ஒரு நாளே நம்ம மக்கப் பண்ண முடியாது, அதுவும் சொல்லிட்டு நானு. சரிங்களா? மேப் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டே இருக்கணும். இந்த 15 நாளுமே வந்து டெய்லி 1-2 ஸ்டேட்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அப்ப என்ன செய்யணும், அடுத்த நாள் வரக்கு முன்னாடி மிச்ச ஸ்டேட்ஸ் எல்லாம் நீங்க இது பண்ணிட்டு வரணும். மூணாவது கிளாஸ் அப்படின்னா 2 கிளாஸோட ரிவைஸ் பண்ணிட்டு வரணும். நீங்க படிக்கணும் அவசியம் இல்லை, சும்மா கண்ணால மட்டும் பார்த்துட்டு வாங்க. ஓகேவா?
ஓகேவா? இது என்னமோ இது பண்ண சொன்னீங்களா? இதுதானா? இதா? இது வந்து ரேகை, கடகத்தை ரேகைன்னு சொல்லுவாங்க.
ஆமா சார்.
அந்த இந்தியா பிரிக்கிறது IS standard time சொல்லுவாங்களா, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம். ஸோ அந்த இது பிரிப்பாங்க. நான் இதுல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஜியாகிரபி வரும்போது இதை பத்தி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ மட்டும் வந்து நம்ம இது லாங்கிடியூட் லேட்டிடியூட் இருக்குல்ல, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து 82.30 வந்து பிரிக்கலாம். இந்தியாவை பிரிக்குது உங்களுக்கு, சரிங்களா? 82 பாயிண்ட் இது. அதுல வந்து என்னெல்லாம் வந்து டச் ஆகுதுங்கிறதா இது, சரிங்களா? யூபியில வந்து இதெல்லாத்தையும் டச் ஆகுது உங்களுக்கு. லக்னோ, பிரயாக்ராஜ் இதெல்லாத்தையும் பிரிக்குது உங்களுக்கு. இப்போ இந்த சைடு இந்தியாவை பிரிக்கும் போது இந்த சைடு என்னெல்லாம் ஸ்டேட் இருக்கு, லக்னோ, ராய்ப்பூர் இந்த சைடு இருக்கு, இந்த பூந்துட்டு போறதுல, சரிங்களா? புவனேஸ்வர் டச் ஆகுதா, ராஞ்சி இங்க டச் ஆகுது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா டச் ஆகிட்டு போகுது உங்களுக்கு. ஓகேவா? டவுட் இருக்கா ஏதாச்சும்? ஓகேவாம்மா? உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நாளைக்கும் கிளாஸ் இருக்கு. நாளைக்கு சாட்டர்டே சண்டேவும் நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம், புரிஞ்சுங்களா? கிளாஸ் வச்சுட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு போகலாம், சரிங்களா? ஓகேவா? அட்டன் பண்ணுவீங்களா எல்லாரும்?
Yes sir.
Okay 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 thank you.
Yes sir, பண்றோம்.
நான் ஷேர் பண்ணிடுறேன். இது வந்து நீங்கள் ஜெராக்ஸும் கூடி போட்டு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க வந்து என்ன செய்யறங்க, அட்லஸ் வாங்கிக்கிங்க. அட்லஸ் வரனாலும் இந்த அளவுக்கு இருக்காது எக்ஸ்பிளனேஷனோடது, அது வந்து வேற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் பாத்துங்கன்னா இது வந்து டெய்லி வந்து கண்ணில் கலர்ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு இதுலேயே ஃபோன்லேயே வச்சு நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டே வாங்க. டெய்லியும் காலையில் ஒரு தடவை எடுத்து பாருங்க, சாயந்தரம் கிளாஸுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு தடவை எடுத்து பாருங்க. ஓகேவா? ஓகே ஓகே, தேங்க்யூமா. Thank you.